இப்ப கொடுக்க போற தண்டனை இந்த குழந்தையினால அது கடவுளாக நினைச்சு சொல்றேன். இந்த குழந்தைக்கு கொடுக்கிற தண்டனை வாழ்க்கையில எவ்வளவு பேர் தப்பா பண்ணக்கூடாது. இப்படி ஒரு தப்பா பண்ணுனா அடுத்து ஒரு குழந்தை வந்து பாவம் அந்த பெண்.
அவங்களுக்கெல்லாம் உடனே எல்லாம் சாவு வரக்கூடாது. அது சாவு வந்து கொடூரமா இருக்கணும், மத்தவங்க செய்யறதுக்கு பயப்படணும்.
பிறப்புறுப்பை அறுக்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு கொந்தளிச்சு காலகாலம் பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ஐயா, கைய காலெல்லாம் வெட்டி சாவடிக்கணும், அவனை கண்ணெல்லாம் நோண்டி போடணும். இந்த மாதிரி ஒரு பச்சை குழந்தை சாவ அடிக்கலாமா சொல்லு? அப்புறம் அவன்லாம் தாய் வயித்துல வந்ததுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? ஆ, ஒரு வெறித்தனமான ஒரு மிருகம் பண்ற வேலையை அவன் பண்றானே, அவன்லாம் மனுஷனா பிறந்ததுக்கு என்ன இருக்குது? அவனெல்லாம் உலகத்தை விடவே கூடாது ஐயா, சாவடிக்கணும் ஐயா. இந்த மாதிரி பாவிங்கெல்லாம் சாவடிச்சா ரெண்டாவது தப்பு நடக்காது. மீ விட்டு வைக்கிறதுனால தான் மீண்டும் மீண்டும் பண்றாங்க. உடனே உடனே கொடுக்கணும் தண்டனை.
புதுச்சேரியில வந்து ஒரு நைன் இயர்ஸ் குழந்தைய வந்து கஞ்சா போதையில ரேப் பண்ணி கொன்றுருக்காங்கல்லம்மா, அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்குலாம் தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சா சவுதி அரேபியா மாதிரி தான் கொடுக்கணும். ஆக்சுவலா நடு ரோட்லயே வச்சு எல்லாரும் பப்ளிக் முன்னாடியே வந்து அவனுங்க கழுத்தை வெட்டினா தான் அவனுங்க திருந்துவானுங்க.
ஓகே.
பட் கடைசி வரைக்கும் அவனுங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க கவர்மெண்ட் ஏதாவது கண்டிப்பா ஸ்டெப் எடுத்தே ஆகணும். அவங்க ஜஸ்ட் இப்போ போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு கழிச்சு திரும்பி வந்துடுவானுங்க, மறுபடியும் எதாவது பண்ணுவானுங்க. ஸோ எல்லாருக்குமே அது ஈஸியாயிடுது, இப்படிதான் நடக்குது, இது பிரச்சனை கிடையாது, எந்த தண்டனையும் தர மாட்டாங்க, உள்ள போயிட்டு நம்ம வந்துடலாம், மறுபடியும் பண்ணலான்ற ஐடியால தான் இருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும். இந்த இது பத்தாம சரி இந்த தண்டனை அவங்களுக்கு போதாது, இதுக்கும் மேல அவங்களுக்கு ஏதாவது அதிகமாக தரணும்.
உங்களுக்கு பாதுகாப்புலாம் இருக்காமா? அந்த காலேஜ் போயிட்டு வரீங்க, இந்த ட்ரெயின்ல எல்லாம் இந்த கஞ்சா அடிச்சு இந்த லோக்கல் பசங்க கை வைக்கிறாங்க, அதெல்லாம் என்னென்ன ஃபேஸ் பண்றீங்க?
ஃபர்ஸ்ட் கஞ்சா அவங்க வந்து கஞ்சா அடிச்சுட்டு இல்லை சரக்கு அடிச்சுட்டு ஒரு மாதிரி பார்க்குறதும் சரி, அவங்க பார்வையும் சரி, அவங்களுக்கான எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பொண்ணுங்களுக்கு மெ மெயினாக வந்து சேஃப்டி இல்லாமல் தான் எல்லாருமே போயிட்டு வராங்க. ஆக்சுவலாக போகிற வழியில் எல்லாருமே பார்க்குறதும் சரி, அவங்க நடந்துக்கிறதும் சரி, அப்படியே நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னா அவங்க பார்ப்பாங்க அப்படியே ஒரு மாதிரி, இல்லை ஏதாவது ஒரு சிக்னல் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவங்க ஏதாவது கடுமையாக தண்டனை கொடுத்தாதான் அதை பார்த்து அவங்க பயந்து சேஞ்ச் ஆவாங்க மறுபடியும். அதே மாதிரி தான் அவங்க ருட்டீனாக பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க.
தயவு செய்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க, ஆட்சியாளர்களும் சரி காவல்துறையும் சரி, மக்களை பாதுகாக்கிறதா இருக்கிறீங்க, எங்களை வந்து அபியூஸ் பண்ற அளவுக்கு இருக்கக்கூடாது. ஒரு குழந்தைக்கு இன்னைக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து இனி மேற்பட்டு வரக்கூடிய அந்த எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு போதை கூட அடிக்கிட்டாங்க, அவனுக்கு அந்த எண்ணமே வராத அளவுக்கு அவனோட தண்டனை ரொம்ப கடுமையா இருக்கணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு ஒரு அசிங்கமா சொல்லிடுவேன். நான் என்னன்னா ஒரு வல்கரான வார்த்தை சொல்லிடுவேன், அவனோட பிறப்புறுப்பை அறுக்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு கொந்தளிச்சு காலகாலம் பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. வாழ்நாள் முழுவதும் அவன் ஜெயில கழிக்கணுங்க. அவன் வாழ்நாள் முழுவதும் அவனுக்கு எத்தனை ஆயுள் தண்டனை கொடுத்தாலும் தொகைங்க.
வெளிநாட்டுல வந்து இந்த மாதிரி தவறுகள் நடக்க மாட்டுது. ஏன்னா அங்க தண்டனைகள் வந்து கடுமையா இருக்குது, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஆனா இந்தியாவுல மனிதநேயம், ஆஹ் மனிதத்தன்மை, ஆஹ் இதெல்லாம் நினைச்சு இவங்களை வந்து வெளியே விட்டுடுறாங்க. கொஞ்ச நாளுக்குள்ள வெளியே வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு இன்னொரு அந்த தப்ப செய்யறான். உயிர் பயம் கண்டிப்பா கொண்டு வரணுங்க ஆட்சியில, அது செய்யணுங்க.
பெண்கள் குழந்தைக்கு எவன் பெண்கள் மேல கை வைக்கிறாலோ அவன் விரல்களை வெட்டுங்க, அவனை சுட்டு கொல்லுங்க, சட்ட ரீதியா சுட்டுக் கொல்லுங்க. நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுங்க.
பாலியல் தொல்லை கொடுக்கறது வந்து அ- அன்றாடமாக நடந்துன்னு தான் வருது. யாருமே வந்து அது சரியான சொல்யூஷனே எடுக்கல. பப்ளிக் கிட்ட விட்டுட்டு அவங்கள பொ- அஹ் கல்லுல அடிச்சு துரத்தணும். இல்லையா கவர்மெண்ட் முன்ன நின்று அவங்களுக்கு வந்து ஷூட் ஆர்டர் ஸ்பாட்லயே கொடுத்துடணும். அவங்களுக்கு வந்து கேஸ் எல்லாம் போட்டு கேஸ் போட்டு இழுத்து நின்றா இது வேலைக்கு ஆகுறது இல்ல. அவங்களுக்கு அட் ஏ டைம் அப்பயும் எல்லாருக்கும் ஷூட் ஆர்டர் பண்ணா பப்ளிக்லயே இன்னொரு டைம் அது நடக்காது. இது தொடர்ந்து நடந்துன்னு தாங்குது, கேஸ் நடந்துன்னு தாங்குது. கேஸ்ல இருந்து அவன் அவன் இன்ஃபுளுன்ஸ் வச்சு அவன் அவன் வந்துன்னு தாங்கிறான். இது ஆஸ் யூஷுவல் ஆயினுக்குது. இதுக்கு சொல்யூஷன்னா பெஸ்ட் வந்து ஷூட் ஆர்டர் தான்.
பாண்டிச்சேரியில சிறுமியை இது பண்ணிருக்காங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்றுருக்காங்க.
தலைவர் கேப்டன் உயிரோடு இல்லை. இருந்திருந்தால் நேரடியாக பொறுத்து க கடுமையான கண்டனம் தெரிவிக்கல. அந்த ஒன்பது பேரும் விரட்டி விரட்டி பிடிச்சி அங்கே தமிழ் தேர்தல் பாண்டிச்சேரி கவர்னர் அவங்க பண்ண வேலையை கேப்டன் பண்ணியிருப்பார். அந்த ஒன்பது பேருக்கும் மரண தண்டனை கொடுத்தாதான் இது சரியான தீர்வு கிடைக்குமே தவிர வேற எந்த தீர்வும் கிடைக்காது.
ஆறு பேர் கஞ்சா போதையில வந்து பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இது யாருக்கு காரணம்? முழுக்க முழுக்க தமிழக அரசு தான் காரணம். இங்கிருந்து அங்கே போகுது, அங்கிருந்து இங்கே வருது. முழுக்க முழுக்க தமிழக அரசு தான் காரணம். இந்த ஆட்சி வந்ததுலேருந்து கஞ்சாவும் போதையும் இதுதானே அதிகமாக போயிருக்கு. விலைவாசி.
அதை வந்து பொதுமக்களுக்கு விட்டுட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே,
அஹ் பொதுமக்கள் கிட்ட விட்டுட்டு அவன் பொதுமக்கள் தான் அந்த அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். போலீஸோ இல்லை இதுவோ வந்து கொடுக்க கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் என் கருத்து அதுதான். அந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கும், அந்த கஷ்டம் இந்த மாதிரி நிறைய ஆயிடுச்சு. இது நம்ம போலீஸ் வந்து தண்டிக்குவாங்க, கோர்ட்டு தண்டிக்கும்ன்ற நம்ம நிறைய எதிர்பார்த்தோம். ஆனா அது சாத்தியமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சாத்தியம் இல்லை. அந்த நபரை வந்து அவங்களுக்கு வந்து பொதுமக்கள் கையில ஒப்படைச்சிடணும்.
அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்.
அவங்க ஒப்படைச்சிட்டு அவங்க தண்டனை கொடுக்கணும்.
முத்தூர் சொல்லுங்க.
நடு ரோட்ல நிக்க வச்சு கல்லால் அடிச்சு சாவடிக்கணும் அவங்களெல்லாம்.
ஆமா.
அவங்களுக்கு வந்து
நிஜமா
என்ன மேம்
தூக்கு தண்டனை தான் வந்து கொடுக்கணும்.
கல்லால் அடிச்சே சாவடிக்கணும். நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு அவங்களால இந்த மாதிரி கொடுமை பண்றீங்களான்னு சொல்லிட்டு.
ஏன்னா இந்த மாதிரி வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறோம். சொல்லு சொல்லு.
நீங்க பேசுங்க.
ஷூட் ஆர்டர் தான் பெஸ்ட். இதுக்கு வந்து காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும்னா ஷூட் ஆர்டர் தான் பெஸ்ட். எங்க கோலார் தங்க வயல் மக்கள் சார்பா நான் சொல்றேன்.
கூடாது சார். பொதுமக்கள் மத்தியில் விட்டு அடிக்கணும், கல்லால் அடிக்கணும், இல்லை கை காலை வெட்டணும், ஏதாவது ஒன்று வெட்டி வெளியில் விட்டுறணும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. குழந்தைங்க கற்பழிக்கப்பட்டுட்டே தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இவங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. லாஸ்டா பொள்ளாச்சி சம்பவம் பார்த்திருப்பீங்க.
ஆமாண்ணா,
இது ஏன் இன்னும் சேஞ்ச் ஆக மாட்டேங்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் அரசியல்வாதிகள் தான் முழுமையாக அதுக்கு பொறுப்பேற்று அதை செய்யணும். நம்ம பப்ளிக் நினச்சா ஒன்றும் பண்ண முடியாது. அரசியல்வாதிகள் அது முழுமையாக இறங்கி அதை என்ன செய்யணுன்றது செய்யணும். அடுத்து இந்த ஒரு குற்றம் வரக்கூடாது, பயம் வரணும், கொடூரமாக இருக்கணும். தண்டனைகள் வந்து கரெக்டாக இருந்தால் தான். சும்மா ஜெயிலில் போட்டு ஆறு மாதம் வச்சுட்டு மூணு மாதம் வச்சுட்டு அவனுக்கு ராஜ வச்சு சாப்பாடு போட்டு அவனுக்கு நாலு பேர் காவல் காவல் காத்து கொடுக்கறதெல்லாம் தப்பு.
இப்போ பாண்டிச்சேரியில ரெண்டு நாள் முன்ன ஒரு நிகழ்ச்சி நடந்தது. சின்ன குழந்தைய ஒண்ணு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் உடனே எல்லாம் சாவு வரக்கூடாது. அது சாவு வந்து கொடூரமா இருக்கணும். மத்தவங்க செய்யறதுக்கு பயப்படணும். அவங்கள ரொம்ப சித்திரவதை பண்ணணும். அவனுங்க நினைக்கணும், அவங்க குடும்பத்தார் பார்க்கணும். அதை அவன் உடனே எல்லாம் சாவு அடிச்சிட்டோம்னா உடனே தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க முடிஞ்சிச்சு அப்படின்னு போயிடும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அவன் வாழ்நாள் ஃபுல்லா அனுபவிக்கணும். கொடுமையா இருக்கணும். அந்த தண்டனை இன்னொருத்த செய்யறதுக்கு பயப்படணும்.
உண்மையிலே வந்து இனிமேல் இப்படி ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது தம்பி. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா இவ்வளவு ஒரு உண்மையிலே சொல்றேன், வவுரஞ்சு சொல்றேன், அந்த குழந்தைய நினைச்சா உண்மையிலே அப்பா மனசே தாங்கல. இனிமேல ஒரு பெண்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வரவே கூடாது. இப்ப கொடுக்க போற தண்டனை உண்மையிலே ஒரு மனிதர்களா இருந்தா, நல்ல மனிதர்களா இருந்தா இந்த கொடுக்க போற தண்டனையை வச்சு வாழ்க்கையில எவ்வளவு இந்த தப்பு பண்ணக்கூடாது. இப்ப கொடுக்க போற தண்டனை இந்த குழந்தையினால அது கடவுளாக நினைச்சு சொல்றேன், இந்த குழந்தைக்கு கொடுக்கிற தண்டனை வாழ்க்கையில எவ்வளவு தப்பா பண்ணக்கூடாது. இப்படி ஒரு தப்பா பண்ணுனா அடுத்து ஒரு குழந்தை வந்து பாவம், அந்த பெண்ணுடைய பாவத்தை யாரும் ஏத்துக்க கூடாது. உலகத்துல எந்த மூலையிலும் இப்படி ஒரு பாவத்தை காண கூடாது. இந்த பாவத்தை எழுதி ஏங்கி பாவம் போல சாவாளிய உண்மைதான் சொல்றேன். அந்த பெற்றவர்களுக்கு வாவம் எழுதா இல்லையா? எனக்கு வாவம் எழுதுது இந்த.
இப்போ அந்த மாதிரி கயவர்களுக்கு வந்து தண்டனை வந்து மரண தண்டனை கொடுக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது வந்து மரண தண்டனை கொடுத்தா அது ஒரே நாளில் முடிஞ்சிடும். மரண தண்டனை தராமல் அவங்களோட ஆணுறுப்பை எடுத்துட்டு அவனை அலைய விட்டு அவன் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி தப்பை செஞ்சுட்டோன்னு ப பயம் இருக்கணும் அவனுக்கு. அதை பார்த்து மற்றவங்களும் பயப்படணும். இந்த மாதிரி தப்பு நடக்குதுன்னு என்ன மெயின் காரணம்னா, புதுச்சேரி மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து கஞ்சா, இந்த போதைப் பொருட்கள் நிறைய இருக்குது. இந்த குட்கா பொருட்கள், கூலி பான்ஸு, இந்த மாதிரி இதெல்லாம் என்னதான் அரசு தடை செஞ்சாலும் வந்து அதிகாரிகளோட ஆதரவோட துணையோட வந்து எல்லா மளிகை கடையிலேயே வந்து ஆன்ஸு முதற்கொண்டு எல்லா போதைப் பொருளும் விற்கிது. ஏன் புதுச்சேரியில் கேட்டிங்கன்னா மளிகை கடையிலலாம் கஞ்சா விற்கிதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இதை வந்து அரசு வந்து முழுமையாக தலையிட்டு இந்த போ போதைப் பொருட்களை ஒழிக்கணும். இந்த மாதிரி அடுத்த முறை இந்த மாதிரி நிகழாமல் இருக்கிறது வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும். அந்த தண்டனை வந்து மரண தண்டனையாக இருக்கக்கூடாது. அவன் வந்து வாழ்நாள் பூரா வந்து வேதனைப்படணும். அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தாதான் வந்து அதை பார்த்து மற்ற வாலிபருங்களும் சின்னவங்க சரி, இந்த பாலியல் ப துன்புறுத்தல்ன்றது வந்து சின்ன ப பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பண்ணுறாங்க. இப்போ அறுபது வயசு ப கிழவங்க கூட வந்து ஒரு எட்டு வயசு பொண்ணை தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுற சூழ்நிலை காலம் அந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து இந்த இவனுக்கு தரப்போகிற தண்டனை வந்து நல்லா எங்கள் கேப்டனோட ரமணா படத்தில் தர தண்டனை மாதிரி மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு இது வந்து இந்த மாதிரி கயவரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இது மறுபடியும் இந்த தப்பை பண்ணாத மாதிரி ஒரு பெரிய தண்டனையாக அரசாங்கம் தரணுன்றது எங்களோட கோரிக்கையாக இருக்குது.
ஏன்னா உடனடியா ஏன் இதுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க மாட்டாங்க? அதான் தெரிஞ்சு போச்சு, ஒரு பெண்ணை வந்து கெடுத்து கொன்னுட்டான், அதுக்கே இமீடியட்டா ஒரு முடிவு எடுக்காம அவனை உள்ள வச்சு எதுக்கு இப்படி பண்றாங்க? அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்திய ச அரசியல் சாசனத்தை சட்டப்பிரிவு தப்பாக இருக்குது. ஒரு தப்பு செஞ்சவனுக்கு உடனே தண்டனை கொடுக்கணும். அதாவது ஃபாரின்ல வந்து துபாய் அந்த மாதிரி நாட்டிலாம் வந்து உடனே வந்து தலையை வெட்டுறாங்க, கை காலை எடுக்கிறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதை பண்ணவும் தான் அடுத்த அடுத்த முறை அடுத்த இது தப்பை செய்ய பயப்படுறான். அந்த மாதிரி கடுமையான தண்டனைகள் இங்கே வந்து தமிழ்நாட்டிலையும் சரி, புதுச்சேரிலையும் சரி, இந்தியா லெவலில் இந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுத்தாதான் வந்து இந்த தப்பை வந்து அடுத்த முறை செய்ய மாட்டாங்க.
ஆனா இந்த மாதிரி பெண் குழந்தைங்களை பெற்ற தகப்பன் அப்பாக்களுக்குலாம் எதனா சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
பெண் குழந்தைகளை பெற்ற தகப்பனுக்கு சொல்கிறத விட ஆண் குழந்தைகளை பெற்ற தகப்ப தகப்பனுங்களுக்கு ஒரு முக்கியமான வார்த்தையை சொல்லிக்கிறேன். என்னன்னா, ஆண் பசங்க ஆண் ஆண்களை வளர்க்குற தந்தையர்களோ த தாயார்களோ வந்து மற்ற வீட்டு பெண் குழந்தைகளை வந்து தன்னோட சகோதரியாவோ தன்னோட தாயாவோ இல்லை அந்த மாதிரி தான் பாவிக்கணுமே தவிர, இல்லை தோழியாவோ பாவிக்கணுமே தவிர அவனோட பார்வை வந்து தப்பான பார்வையாக போகக்கூடாது. அதுக்கு என்ன காரணம்னா, பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைக்கு வந்து சின்ன வயசுலேருந்து நீ தான் கெத்து, நீ தான் பெரிய ஆள், நீ அந்த பொண்ணு சைட் அடி, இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்கிறதுனால பசங்க வந்து நிறைய கெட்டு போகிறாங்க. அதை வந்து ஆரம்பத்திலேயே சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துடணும். பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து நம்ம தங்கச்சி மாதிரி, நம்ம நம்ம கூட பிறந்தவ மாதிரி அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். பெண்களை மதிக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்தா வரப்போகிற தலைமுறை வந்து நல்லபடியாக இருக்குன்றது என்னோட கணிப்பு.